ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா சத்தியமங்கலம் பக்கத்தில் ஒரு பிராய்லர் கோழி பண்ணைக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து அந்த கோழி பண்ணை தொழிலை பற்றி அண்ணன் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்களை பற்றி ஒரு அறிமுகம்ண்ணா. உங்கள் பேர்? நீங்கள்?
நாங்கள் வந்து சுந்தரமூர்த்தி.
ம்.
இது வந்து பிராய்லர் கோழி வளர்த்திட்டு இருக்கிறோம். இது வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள இது ஒரு ஆயிரத்தி எட்நூறு விட்டு வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
எவ்வளோ ஆண்டுகளாக இது பண்ணிகிட்டு இருக்கீங்க?
அண்ணன் வச்சு ஒரு இருபது வருஷம் ஆச்சு.
இந்த பிஸ்னஸை பற்றி சொல்லுங்கண்ணா. இந்த ஷெட்டெல்லாம் எப்படி அமைச்சிங்க? இது எவ்வளோ நாள் ஆச்சு?
இது வந்து இருபது வருஷம் ஆச்சு.
சரிங்க.
எல்லாம் ஓலை செட்டு தான்.
ம்.
ஏன்னா இதுக்கு வந்து ஓலை இருந்ததுனா தான், ஓலை செட்டு இருந்ததுனா தான் அந்த குளிர்ச்சி ஒரு டெம்பரேச்சர் வந்து ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்குள்ளே தான் அதிகமாக போச்சுன்னா, வெயில் அதிகமாக போச்சுன்னா மாற்ற இறப்பு வரும். அதனால் இதுக்கு இந்த மாதிரி செட்டு தான் போடணும்.
ஆ.
இது போட்டு தான் பண்ணிக்கிறாங்க.
ம். இதெல்லாம் சைடில் எல்லாம் கல் கால் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆ, கல் கல் வச்சு வலை வச்சு பண்ணிட்டு இருபது வருஷம் ஆச்சு.
ம். ம். இது செட்டு போட்டு இருபது வருஷம் ஆச்சுங்களா? பரவாயில்லைங்களே, இப்போ போட்ட மாதிரியே இருக்குது ஃப்ரெஷ்ஷாக.
ஆமாம், புதுசாக புதுசாக நல்லா பராமரிப்பு அண்ணன் நல்லா பண்ணுவாருங்க. ம்.
ம் ம். உள்ளே வந்து கூரை மூங்கிலில் போட்டு கூரை வேஞ்சு அதுக்கு மேலே தகர
ஆமாம் ஆமாம். இப்போ நிறையெல்லாம் வேறு டெக்னாலஜியெல்லாம் வந்திருக்குது.
ம் ம்.
இல்லை இன்றைக்கி ஏசிலேயே வளர்த்துற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிறதா அண்ணன் சொல்லுவார்.
ம் ம்.
அந்த மாதிரி செட்டு போடுறதுனால இன்றைக்கி முதலீடு ஜாஸ்தியாகும்.
ம்.
அன்னைக்கு இது போட்டதுனால அப்படியே இதை இதை வச்சு பண்ணிட்டு இருக்கிறாருங்க. ம்.
ம் ம். இது பேட்ச் பேட்சாக வந்து பிரித்து வேறு வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
இது இப்போது தனித்தனியாக இந்த செட்டுக்கு ரெண்டாயிரம், அந்த செட்டுக்கு ரெண்டாயிரம் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறாங்க.
ம் ம். ஒரு செட்டுக்கு வந்து ரெண்டாயிரம் கோழி வளர்க்கலாம்.
ஆ, ரெண்டாயிரம் இது இப்போ நான் போ இவங்க போட்டுக்கிற இதுக்கு வந்து ரெண்டாயிரம் உள்ளாங்க.
இது மாதிரி எத்
இந்த இந்த அமைப்புக்கு வந்து நூறுக்கு இருபது, இதில் ரெண்டாயிரம் வளர்த்துற மாதிரி.
ஆ.
அது ஆகலை ஆகலை.
நூறு அடி நீளம், இருபது அடி அகலம். ம். சைடில் வந்து இந்த இந்த ஆ.
இந்த வலை கட்டி ஆகணுங்க. ஏன்னா உங்களுக்கு காற்றோட்ட வசதி இதாக இருக்கணும், ஹீட் அதிகமாக இருக்கக்கூடாது.
ம். ம்.
அதுக்காக இந்த வலை வச்சு இது பண்ணிக்கிறாங்க. இதில் காற்றோட்டம் நல்லா போகும்.
இது டைமண்ட் வலைன்னு சொல்லுவாங்கள்ல.
ஆ, டைமண்ட் வலைங்க.
எல்லாம் அந்த கோழி வலை சின்னதாக போட்டிருப்பாங்க.
ஆமாங்க.
இது வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம்.
இது வந்து அது சின்னதாக போட்டதுன்னா சீக்கிரம் போகிறதுன்ட்டு அண்ணா இது போட்டுக்கிறாருங்க.
ம். இது நல்லா லைஃப் வரும் இல்லைங்களா?
ஆ, ஆமாம் ஆமாங்க.
ம். பரவாயில்ல, ஆரம்பத்திலே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க.
இது லைஃப் ஓரளவுக்கு வருங்க. ஆமாம் ஆமாங்க, பண்ணிக்கிறாருங்க.
ஆ. இப்போ எத்தனை செட்டு இருக்குங்க இது மாதிரி?
இப்போ இதில் வந்து ஒரு ஆறு செட்டு இருக்குதுங்க.
ஆறு செட்டு.
ஆறு செட்டு ரெண்டாயிரம்.
ஒரு செட்டுக்கு வந்து ரெண்டாயிரம் கோழி விடலாம்.
ஆ ஆ, வளர்த்துற மாதிரி.
பன்னெண்டாயிரம் கோழி ஒரே அட்டன் ஒரு டைமில் விடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். ம்.
இது எங்கே வாங்குறீங்க? அந்த குஞ்சு எங்கே வாங்குறீங்க? தீவனம் எங்கே வாங்குறீங்க?
குஞ்சு வெளியே தான் வாங்குறாருங்க.
ம் ம்.
வாங்கி இப்போ கம்பெனிக்கு மாதிரி விட்டு வளர்த்துற மாதிரியும் இருக்குதுங்க.
ம் ம்.
அண்ணா சொந்தமாக பண்ணிகிட்டு இருப்பாராட்டு இருக்குதுங்க.
ம். ஒரு காலத்தில் இது வந்து ரொம்ப ஃபேமஸான பிஸ்னஸாக இருந்துச்சு.
சொந்தம். ஆமாம் ஆமாங்க.
இன்றைக்கி வந்து நிறைய கோழி பண்ணைகள் வந்து சும்மாவே இருக்குது.
அப்புறம் என்ன? ம்.
யாரும் கோழி அதிகமாக வளர்க்குறதில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இது விவசாயம் சார்ந்து இருக்கிறதுனால நிறைய விவசாயம் தோட்டத்துல எல்லாம் இப்போ போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம் ம்
கம்பெனி வந்து குஞ்சு கொடுத்துருது, தீவனம் கொடுத்துருது, வளர்த்து கொடுக்குறதுக்கு ஒரு ரெண்ட்டு.
ம் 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 ம்
அன்னைக்கு இங்கே இந்த மாதிரி செட்டு போட்டு இது பண்ணதுக்குள்ளே வேலை செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து குஞ்சு விட்ருவாங்க, கோழியும் எடுத்துக்குவாங்க, தீவனம் கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் வளர்த்துறதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க.
ம் ம் இது எவ்வளோ நாள் குஞ்சு விட்டதுலேருந்து எவ்வளோ நாளில் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க?
அதான் உங்களுக்கு ஒரு நாப் குஞ்சு டே ஓல்டு, அதாவது வந்து முட்டையிலேருந்து வெளியே வந்ததையும் குஞ்சு கொடுத்துருவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் நாற்பத்தி அஞ்சு நாளுக்குள்ளே சேல் பண்ணிடுவாங்க.
ம் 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 அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
கோழி எடுத்துருவாங்க. ஆ எடுத்துருவாங்க.
ஆ. இப்போ மொத்தமாக எடுக்கிறதுனா எத்தனை எவ்வளோ குஞ்சுகள் எடுப்பீங்க?
அது ஒரு செட்டுக்கு ரெண்டாயிரங்க.
ரெண்டாயிரம்.
ஆ ரெண்டாயிரம். இதுக்கு ரெண்டாயிரம் வேணும்னா நம்ம எவ்வளோ கேட்குறோமோ கொண்டு வந்து கம்பெனிக்காரர் விட்ருவாங்க.
ம் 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 இது எப்படி ஒரே டைமில் மொத்தமாக ஆறு செட்டையும் நிறச்சிருவீங்களா இல்லை பாதி பாதியாக தான் விடுவேன்?
நம்ம வளர்த்த பொறுத்துங்க. ம். ம். இல்லை, பாதி பாதியாக தான் விடுவாருங்க. பாதி பாதியாக. ஏன்னா உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு பளு கொஞ்சம் குறைஞ்சிக்கு, அதனால் பாதி பாதி விட்டுருவாங்க.
ம். ஆ ஆ. ஏன்னா குஞ்சாக இருக்கிறப்ப அதோட வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ இது வந்து அந்த மாதிரி வேலை ஜாஸ்தி இருக்கிறதுனால பாதி பாதி விட்டுருவாருங்க.
ம். விட்டுருவாங்க. ஆ. இப்போ தீவனம் வந்து அவங்களே கம்பெனி தீவனம் தான் கொடுத்துட்றாங்க, அவங்களே கொடுத்துட்றாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அதான் தீவனம் குஞ்சு எல்லாமே அவங்களே சப்ளை பண்ணிடுவாங்க.
அவங்களே கொடுத்துறாங்க. ஆ.
நாம் ஆ இந்த த தீவனம் போடுறது, தண்ணி வைக்கிறதெல்லாம் அதை நாம் பண்ணி வளர்த்தி கொடுத்துருவோங்க.
தண்ணி மட்டும் நம்ம வைக்கணும். ம் ம்.
நம்மளுக்கு ஒரு ரெண்ட்டு. ஆ
இது வந்து பாதுகாப்பு நம்ம அவ்வளோவா பண்ண வேண்டியது இல்லைங்களா?
பண்ணணுங்க.
ஆ.
பாதுகாப்பு இல்லாமல் எல்லாம் இது பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா உயிருள்ள பொருளுங்களே.
ம் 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 எப்படிங்க பாதுகாப்புலாம் என்னென்ன பண்ணுறீங்க?
பாதுகாப்பு அதான் உங்களுக்கு இந்த டெம்பரேச்சரெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணுங்க.
சரிங்க.
அப்புறம் இல்லைன்னா வரும் இந்த பாகரெல்லாம் இருக்குது, மோட்டரை வச்சு பம்ப் பண்ணி கொஞ்சம் கூலிங் பண்ணி விடுவார்.
ம் ம்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஓ, ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரே ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க.
அப்புறம் குளிர் காலத்துக்கு கொஞ்சம் படுதாவெல்லாம் கொஞ்சம் இறக்கி விட்டு உள்ளே அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணுங்க.
ம் ம்.
ரொம்ப அதிகமாக குளிரும் ஆகாது, ரொம்ப வெயிலும் ஆகாதுங்க.
மெயின்டைன் பண்ண.
இந்த பிராய்லர் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் நிறைய பண்ணுவாருங்க.
ம் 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 ம். இப்போ இந்த இந்த ட்ரே மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டா?
ஆமாம் ஆமாங்க. அது தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்குங்க.
ஆ ஆ.
அந்த குறிப்பிட்ட இதுக்கு மேலே நம்ம எப்படி இந்த பாத்ரூம்ல எல்லாம் இது தண்ணி வருதுங்க, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவு வந்ததையுமே குடி குடிக்க அப்படியே வந்துகிட்டே இருக்குங்க.
ம் ம்.
அந்த மாதிரி இப்போ இந்த அமைப்பு இது போட்டுருக்காருங்க.
இது சின்டெக்ஸ்லேருந்து டைரெக்டாக கனெக்ஷன் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
ஆ, சின்டெக்ஸ்லேருந்து அந்த ட்ரம்முக்கு வந்துடும்.
அந்த ட்ரம்முக்கு வந்துடுங்க. ட்ரம்மு வந்து அது வந்து அளவாக விட்டுக்குங்க, ஸ்டாப் ஸ்டாப் ஆகிக்குங்க.
ம் ம்.
அது வந்து
இது வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் இல்லைங்களா?
ஆ ஆட்டோமேட்டிக்காக ஆ வந்து நிப்பல் வந்து அப்படியே பிடிச்சிக்குங்க.
அது வாய் வச்சுச்சுன்னா தண்ணி குடிச்சிக்கும்.
ஆ
ம்.
இது எல்லா செட்லேயும் பண்ணியிருக்கீங்களா? இந்த செட்டுக்கு மட்டும் பண்ணியிருக்கீங்களா?
இன்னும் ஒரு ரெண்டு செட்டுக்கு மட்டும் பண்ணிக்கிறாருங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் கொஞ்சம் முதலீடு வச்சான்ட்டு அதெல்லாம் பழைய சிஸ்டம் அப்படியே இருக்குதுன்னு பாருங்களேன்.
ஆ ஆ. ம் ம். ம் ம்.
இந்த ரெண்டுக்கு மட்டும் பண்ணிக்கிறாரு.
தீவனம்லாம் எத்தனை தடவை போடுவாங்க? ஒரே நாளில் ஒரு ஒரு
தீவனம் ரெண்டு தடவை போடுறதும் இருக்குங்க, ஒரு தடவை போடுறதும் இருக்குங்க, ஒரே டைமில் போடுறதும் இருக்குங்க.
ம். சரிங்க.
உங்களுக்கு இந்த ஃபீடரெல்லாம் அண்ணன் ஹெச் பண்ணியிருப்பாருங்க.
ம்.
அதுதான் ஒரு ஒரு டைம் போட்டுருவாருங்க.
சரி சரி.
இன்னைக்கு போட்டாருன்னா நாளைக்கு தான். மூணு வேளை போ பூ போட்டிருந்தாங்க முதல்லலாங்க.
ம்.
இப்போ எல்லாம் ஒரே வேலைங்க.
இது எப்படிங்க வருமானம்லாம் எப்படி கொடுக்குறாங்க கம்பெனிலேருந்து?
வருமானம் நம்மளுக்கு அந்த கம்பெனி கிலோ கிலோ கணக்கு தானுங்க.
கிலோ கணக்கு தான்.
கிலோ கணக்கு கிலோவுக்கு இப்போ ஒரு ஆறுரூவா, ஆறரை ரூபா, ஏழு ரூபா இப்படி.
கிலோவுக்கு என்ன ரேட்? ஆ ஆறுரூவா. ம். ஒரு கோழி வந்து ஆவரேஜாக என்ன கிலோ வரும் வெயிட்டு?
ரெண்டு ரெண்டு கிலோ ரெண்டே கால் கிலோ வருங்க.
ரெண்டு ரெண்டே கால் வரும்.
அப்படி தான் சொல்லுவாருங்க.
ம்.
அதுக்கு மேலே விட்டா நிறைய மார்ட்டாலிட்டி ஆகுது. அப்புறம் அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு கம்பெனிக்காரர் எடுக்கிறதுக்கு சங்கடப்படுவாங்க.
ம். ம்.
அதனால் ஒரு ரெண்டு ரெண்டே கால் கிலோ எடுத்துருவாங்க.
ம். ஆ, கிலோவுக்கு அறுபது ரூபான்னா ரெண்டு கிலோவுக்கு நூற்றி இருபது ரூபா.
இல்லை இல்லை, கிலோ கிலோ ஆறுரூவா எங்களுக்கு.
கிலோ ஆறுரூவா. ஓ, வளர்த்து கொடுக்கறதுக்கு.
வளர்த்துறது வளர்த்துறது.
ஆ
அப்புறம் அவங்க எப்படி சேல் பண்ணுறாங்கன்னு அது தெரியாதுங்க.
ஆ கிலோவுக்கு ஆறுரூவா. ஏன்னா அவங்க தீவனம் கொடுத்துட்றாங்க, குஞ்சும் கொடுத்துட்றாங்க.
ஆ குஞ்சும் கொடுத்துட்றாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அவங்களுது, நம்மளுக்கு வந்து கூலி மட்டும்.
ஆமாம் ஆமாம், கூலி மட்டும், வளர்த்துறது கூலி மட்டும்.
ம். இப்போ ரெண்டு செட்டு நினச்சிங்கன்னா எவ்வளோ? இப்போ ரெண்டு செட்டு தானே இறக்கியிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரெண்டு செட்டுக்கு நாலாயிரம் இருக்குன்னா ஒரு எட்டாயிரம் கிலோ வருங்க.
இது நாலாயிரம், எட்டாயிரம் கிலோ வரும். ம்.
எட்டாயிரக்கு நான் ஒரு ஐம்பதாயிரரூவா வந்து ஒரு ஐம்பது நாளில் இதாகுங்க.
ம்.
அப்புறம் ஆள் கூலி, இந்த மஞ்சி இதுக்கெல்லாம் இருக்குது, கரண்ட் பில் இருக்குதுங்க.
ம். ம். ம்.
எப்படியும் ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்ட செட்டுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தா கூட ஒரு ஒன்றரை ரொட்டியும் கூட கொஞ்சம் கம்மி தான்.
கம்மியாக தான் இருக்கும். ம். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணியிருக்காங்க இல்லைங்க.
ஆ அப்படித்தான் பொ கொஞ்சம் புலம்புவாருங்க.
ம். இது ஃபேனெல்லாம் வேறு போட்டிருக்கீங்க.
ஆமாம், உங்களுக்கு வெய்ய காலத்துக்கெல்லாம் அப்புறம் டெம் அதான் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணுங்க.
ம். இன்னைக்கு கோழி வளர்க்குறத பார்க்குறதே அபூர்வமாக இருக்குது நீங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாம் உயிரெல்லாம்.
அது மாதிரி கம்பெனிகளும் நிறையா இருந்தாங்க.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாதிரி பிராய்லர் க கொடுக்குற கம்பெனிகள்
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க. இப்போ அவங்களுமே எல்லாம் நிறைய குறைஞ்சிருச்சு.
அவங்களும் குறைஞ்சிருச்சு. ம்.
எல்லாம் பண்ண முடியாதுங்க.
குறைஞ்சிருச்சு. ம் ம்.
இது எப்படிங்க இந்த விவசாய பொருளை தக்காளி பழம் எப்படி இருக்குதுங்க, திடீர்னு ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு கூட போகுது.
ம் ம். ம்.
அதே இது மாதிரி தான் பாருங்களேன்.
ம்.
உங்களை
இது நோய் ஏதாவது வந்துச்சுன்னா அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க.
அவங்களே வந்து எல்லாம் பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஆமாங்க. ம மருந்து போடுறது, இது இன்ஜெக்ஷன் பண்ணுறது எல்லாம் வந்து அவங்களே பண்ணி விட்டு போயிடுவாங்க.
ம். ம் ம் ம்.
வந்து நாம் இந்த மாதிரி ஒரு இருக்குன்னு சொல்லிட்டா போதுங்க, வந்து பண்ணி விட்ருவாங்கன்ட்டு சொல்லுவாருங்க.
ம் ம்.
நாம் ஆள் மட்டும் ரெடி பண்ணி வச்சோம் பிடிச்சி கொடுக்குறக்கு பண்ணுறக்கெல்லாம் ஆள் வேணுங்க.
ம். ம். இதுக்கு எப்படி எதுவும் டெபாசிட் அந்த மாதிரி கட்டணுமா? அந்த மாதிரிலாம் இல்லை.
அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் இன்சூரன்ஸ் பண்ணலாங்க.
ம். ம்.
இன்சூரன்ஸ் நானும் பண்ணுறாரு இல்லையான்னு தெரியலிங்க.
இல்லை. சரிங்கண்ணா, நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
சரி பரவாயில்ல, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிராய்லர் கோழி பண்ணையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்தோம். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.